சௌசௌ இதை நான் எப்படி எடுத்திருக்கிறேன், எவ்வளோ காலம் உறங்கு காலத்தில் வச்சிருந்தேன், எப்போ நான் இந்த மண்ணுக்குள்ளே இதை நான் தாட்டு எவ்வளோ காலம் இதை முளைக்க விட்டு எடுக்க போகிறேன், எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வெளியில் கொண்டு போய் டிரெக்டாக நட போகிறேன் என்ற விவரத்தை நான் இன்றைய காணொலியில் விளக்கமாக பார்க்க போகிறேன். அதோடு இதுன்ற பல பயன்கள் என்ன, பலன், எவ்வளவு சத்து இருக்குது, என்னென்ன சத்து இருக்குது, எந்த நோய்களுக்கு சிறந்ததுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நாங்கள் 2026 பிறந்துட்டது. நாங்கள் தோட்ட காணொளிகளை தொடங்கி இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தை பிறந்தாலே நாங்கள் ஒவ்வொரு பயிர்களாக என்ன இந்த மாதத்தில் நாங்கள் வைக்கலாம், மண்ணுக்குள்ளே வைக்கலாம் என்று சொல்லி, தோட்டத்துக்குள்ளே இல்லை, தோட்டத்துக்குள்ளே வைக்கிறது 4ஆம் மாதம்தான் வைப்போம். அதுக்கு முதல் நாங்கள் ஆயத்தம் செய்ய வேணும், தயார் பண்ண வேணும். அந்த விஷயங்களை தான் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது சவ் சவ் அல்லது Chayote என்று சொன்னாலும் எல்லாருக்கும் விளங்கும். அதைத்தான் பார்க்க போகிறோம். சென்ற வருடம் நாங்கள் அந்த காணொலியில் காட்டியிருந்தேன், எப்படி அந்த சவ் சவ் அல்லது சவுட்டை இருக்குமென்றதை காட்டியிருந்தேன். அதாவது கொடியில் படர்ந்து எவ்வளவு தூரம் அது வளர்ந்து நிறைய காய்களை தருதுன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த நேரத்தில் தான் நாங்கள் அந்த 8-9ஆம் மாத கட்டத்தில் நாங்கள் அந்த சவுட்டவை எடுத்து வச்சிருந்தேன். அப்போவே எடுத்து வச்சிருந்த அதைத்தான் நான் இப்போ விதைக்காக நடப்போகிறேன். இன்றைக்கு முதலே 5 காய் எடுத்துக்கொண்டு வந்திருந்தேன். 5 காயில் 2 உடனே சமைச்சு சாப்பிட்டாச்சு. 3 காயை விதைக்காகவே விட்டிருந்தேன். ஏனென்றால் ஒரு சில அன்பர்கள் என்னட்ட கேட்டிருந்தவ தனக்கும் அந்த சாயோட்ட விதை வேணும், கண்டு வேணும், நீங்கள் அடுத்த முறை கட்டாயம் தரணுமென்றதுக்காக. அப்போ நான் இந்த மூண்டையும், ஏனென்றால் நாங்கள் தேடி போகிற நேரத்தில் பிறகு எடுக்கலாம் பிறகு எடுக்கலாம்ன்றா கிடைக்காம போய்விடுமோன்ற பயத்தில் நான் அந்த 5 கொண்டு வந்தேன். 2 காய்ச்சிட்டு 3 அப்படியே வச்சிருந்தேன். அது எப்படி வைக்கலாம்ன்றதையும் நான் அறிஞ்சு போட்டு தான். ஏனென்று சொன்னால் எனக்குமே அதை முதல் தட வேண்டபடியாக நான் அதை பற்றி அறிஞ்சிருந்தேன். அறிஞ்சிருந்த போது தான் நாங்கள் எப்போ கிடைக்குதோ அதை நாங்கள் ஒரு இருட்டறை, அதாவது கராச்சில் தான் வச்சிருந்தேன். அந்த கராச்சில் நான் நோமலாயவை இப்போ நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இப்போ கூடுதலாக மக்கள் சொல்லுவீங்க உருளைக்கிழங்குங்கன்னு சொன்னால் வாங்குகிற உருளைக்கிழங்க முளை வந்தோடனே முளை கட்டுற வர்ற வந்த கிழங்கு கராச்சுக்குள்ளே ஒரு கார்ட்போர்ட் பெட்டிக்குள்ளே வைப்பினமென்று சொல்லிச்சிடும். அதே மாதிரி தான் நான் இந்த மூண்டையுமே நான் வச்சிருந்தேன். அப்படி வச்சிருந்த போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதல் முதல் இங்கே அந்த பின் பக்கத்தால் இப்படி தள்ள வலிக்கிட்டுட்டுது. அதாவது உள்ளுக்குள்ள மாங்கொட்டை, அதாங்க மாம் பழத்திலே சின்ன விதை இருக்குமெல்ல, அதில் விட ஒரு மூன்றில் ஒரு பங்காத்தான் இருக்கும் உள்ளுக்குள்ளே. அதுக்குள்ளால இந்த பின் பக்கம், இது மூள் பக்கம், இது அடிப்பக்கம். இந்த அடிப்பக்கத்தால் இவர் வலிக்கிட்டு வந்து கொண்டே இருந்தார். இடக்கிட நான் பார்க்கும்போது இது மெல்லிசாக தெரிஞ்சுது. இது ஆரம்பத்தில் இப்போ இன்னொன்றில் தெரியுது பாருங்கோ. இப்படி சாடியாக விரியும் இந்த அடிப்பக்கம், இப்படி மூடி இருக்கிற பக்கம் இப்படி சாடியாக விரிஞ்சு இதுக்குள்ளால பாருங்க அப்படியே வெள்ளையாக தெரியுது, முளை வந்து கொண்டு இருக்குது. இது இப்போ வருது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெளியில் அதை விட்டு கொஞ்சம் வெளியில் வந்தால் எப்படி இருக்கும் என்றதை பார்க்குறீங்க. இதுக்கு அடுத்தா போல இந்த வெளியில் வந்துட்டால் இப்படி வெளியில் வந்துட்டு இதில் குருத்து வச்சு வர வெளிக்கிடும். இப்போ நாங்கள் இந்த கட்டத்தில் தான் நாங்கள் இது இப்படி வர்றேன்னு சொன்னால் இதில் ஈரப்பதம், அதாவது இந்த காயோடையே முழுக்க வைக்கிறோம். தனியாக விதி எடுத்து வச்சால் நாங்கள் வேறு பக்குவமாக பார்க்க கூட கவனம் தேவை. நாங்கள் இந்த காயோடையே இது ஒரு பல இனத்தை சேர்ந்ததான், இதை ஃப்ரூட்டுன்ட்டு தான் சொல்லுவினோம். இதை இப்படியே நாங்கள் நடைக்கில்ல, அதாவது இப்படி மூள் பக்கம் கீழே வைக்கப்படாது, இதையும் சரியவும் வைக்காம இந்த முளைச்சிருக்கிற பக்கத்தை நாங்கள் கொஞ்சம் மண்ணுக்கு இப்படி வச்சா தான் இதில் மேலே இலை வரும். இப்படியே இதில் வேர் மண்ணுக்குள்ளே ஊன்றதுக்கு அவர் ரெடி பண்ணுவார். அப்போ நாங்கள் அப்படி இப்போ வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இந்த மூண்டையுமே தனியாக தனியாக வைக்க போகிறோம். அது முந்தி பிந்தி ஒருமிக்க நாங்கள் ஆஞ்ச காயாக இருந்தாலும் நாங்கள் முந்தி பிந்தி தான் இந்த முளையல் வந்த வித்தியாசத்தை காட்டி இருந்தேன். இது கூடுதலாக வந்து இங்கே கொப்பு இலை வரவழிக்கிட்டு இதில் இனித்த இதுக்குள்ளார இலை வலிக்கிடுது, இதுக்குள்ளே அரும்பினதுண்டு. இந்த மூன்று கணக்கான பதத்தையும் காட்டியிருந்தேன், எந்த அடிப்படையில் அது வெளியில் தள்ளப்படுதுண்டு. இதே கணக்கில் நாங்கள் இதண்டைக்குள்ள இது என்ன நீங்கள் முள்ளாக காட்டுறீங்க, இது சவு சவு இல்லைன்னு சொல்லுவீங்க. பாவக்காயில் வெள்ளை பாவக்காய், பச்சை பாவக்காய், பச்சை பாவக்காய் முள்ளு முள்ளாக கூடுதலாக இருக்கும். எந்த பாவக்காயில் உங்களுக்கு எது டேஸ்ட் எது பலன் கிடைக்கிறது கூட, அதாவது நீரிழிவு நோய், அதாவது நீரிழிவு நோய் உள்ளவர்கள், அதாவது சீனி வருத்தம் உள்ளவர்களுக்கு எது சிறந்தது? பச்சை பாவக்காய், முள்ளு முள்ளு பாவக்காய். ஆனால் வெள்ளை பாவக்காய் டேஸ்ட் கூட, அதிலே அந்த கசப்புத்தன்மை பெருசாக இருக்காது. இதுலேயும் சாடியான ஒரு கசப்புத்தன்மை இருக்குது. அதில் முள் இல்லாததும் இருக்குது, நான் முள்ளுள்ளதை எடுத்திருக்கிறேன். அந்த பாவக்காயில் பச்சை முள்ளு தன்மையாக இருக்கிறது சத்து, அதுண்ட பயன் கூட மாதிரி இதிலேயும் இந்த சவுட்டவிலையும் முள் இல்லாததில் விட முள் உள்ளதில் அதுண்ட பலாபலன்கள் நிறையவே இருக்குது. அப்போ நாங்கள் இது இல்லை அதுதான் கிடைக்குதுண்டா அதுவும் சாப்பிடலாம், இது கிடைக்கிறவ இதுவும் சாப்பிடலாம். எது உங்களுக்கு எந்த இனம் கிடைக்குதோ அதை வச்சு முதல் உருவாக்க கற்றுக்கொள்ளுங்க.
வளர்க்க. அப்போ நாங்கள் இது எடுத்திருக்கிறோம். இப்போ தை மாதம் மண்டைக்குள்ள இதை நாங்கள் மண்ணுக்குள்ளே அப்படியே வச்சு எப்படி வைக்க போகிறதுன்றதை நான் பொறுத்து காட்ட போகிறேன். இது நாங்கள் 5ஆம் மாதம் தான் இந்த கொடி இனங்கள் எப்போ நாங்கள் தோட்டத்துக்குள்ளே நட வேணும், 5ஆம் மாதம். உதாரணத்துக்கு பூசணி கொடியாக இருக்கட்டும், பைத்தங்கொடியாக இருக்கட்டும், சுரக்க, புடோலங்க, இந்த சவுட்டை, இந்த இனமெல்லாம் 5ஆம் மாதம் நடுப்பகுதி நீங்கள் வெளியில் கொண்டு போய் நடலாம். அதுக்கு முதல் நீங்கள் வீட்டுக்குள்ளே அதை பலப்படுத்திடணும். அந்த கொடியை இதை உள்ளுக்குள்ளே சாடிக்குள்ளே வச்சு பதப்படுத்தி வளர்ந்து கொண்டு வந்துட்டு பிறகு 5ஆம் மாதத்துக்கு நாங்கள் வெளியில் நடலாம். நாங்கள் இப்போ இவ்வளோ நேரம் அந்த முளை வந்த ஒரே காலமாக இருந்தாலும் பெருசு சின்ன நண்ட வித்தியாசம் இருந்தது. ஆக சின்ன நிலை தான் முதல் முளை வந்து அது வெடித்து அந்த குருத்து தலைப்பு வந்துட்டுது. அடுத்ததில் வந்து கொண்டிருக்குது, அடுத்ததில் எப்படி விரிஞ்சிருக்கு வந்திருக்கண்டு அந்த படிமுறை மூண்டையுமே காட்டினேன். எனக்கு மூண்டு வச்சிருந்தபடியாக உங்களுக்கு அந்த விளக்கம் காட்டக்கூடியதாக சுலபமாக இருந்தது. நீங்கள் இந்த முள் இல்லாதது கடைகளில் இப்போ கூட தன்னும் நீங்கள் நாளை போக விடாமல் ஏசியன் கடைகள், அதாவது தமிழ் கடைகள் அல்லது சீனா கடைகளில் கூடுதலாக இதை நீங்கள் வாங்கலாம். அங்கே முள் இல்லாதது கூடுதலாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் உடனே வாங்கி உடனேயே நீங்கள் நடுறதுக்கு தயார் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வருஷம் அதை நேரத்துக்கே வச்சால் அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். நாங்கள் இப்போ இதை எப்படி அந்த சாடிக்குள்ள மூன்று விதமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். கூடுதலாக மண் சாடி சிறந்த என்றபடியினாலே, இரண்டா அந்த தண்ணி தன்மையை பக்குவமாக வச்சிருக்கும். தண்ணி இல்லாமல் போனால் கூட அந்த இதில் இருந்து பழுதுபடாது, அந்த விதியோ என்னவுமே பழுதுபடாது. அதுக்காக நான் உங்களுக்கு மூன்று வித்தியாசமான முறையில் எடுத்திருக்கிறேன். ஒன்று, மண் சாடி கீழையும் இப்படி வச்சு அளவு கூடினா தண்ணி கீழே வர்ற மாதிரியும் இப்படி மண் சாடியில் மண் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இந்த நேரம் ஒன்று கவனிக்கணும், மண் சாடி என்று சொன்னதோடே அதுக்குள்ள மண் போட்டு வச்சிருக்கிறேன். எப்படியான மண்ணண்டா நீங்கள் ப்ளூமனியோட பூக்கண்டுக்கு போடுற மண் வாங்குறீங்க, அது தனியாக போட வேண்டாம். ஏன்னா அது தனியாக நீங்கள் பாவிக்கல அதில் நிறைய உரங்கள் இருக்கிறபடிக்கினால கிசு கிசண்டு வளர வலிக்கிடுவினம். ஆறுதலாக வளர்ந்தாதான் அது கொஞ்சம் பெலமானதாயும் இருக்கும். 5ஆம் மாதம் வெளியில நடுறதுக்கு ஏற்ற காலத்தைக்கு கொண்டு வரும். மெல்ல படபடண்டு வளர்ந்தால் அது பெலன் கட்ட மரமாயும் இருக்கும். ஆறுதலாக மெதுவு மெதுவாக வளர்ந்தால் 4 மாதம் 4.5 5 மாதம் வர அது நல்ல பெலனான மரமாக வர வெளியில் வைக்க கணக்காக இருக்கும். அப்போ அந்த மண்ணை தனியாக பூக்கண்டு மண்ணை போடாமல் வெளி மண்ணும் ஏற்கனவே ஒரு தொட்டியில் நாங்கள் எடுத்து தாவரத்துக்களை வச்சுருந்தோம். அப்போ அதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் பாவிக்குங்க. தனியாக அந்த ப்ளூமெனையோட பூக்கண்டு மண்ணை தனியாக பாவிக்காதீங்க. அப்படி கலந்து நான் ஒன்று மண் சாடிக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது இன்னொன்று இப்படி பிளாஸ்டிக், அதாவது மண் சாடி கலரில் இருக்குது, ஆனால் பிளாஸ்டிக் சாடிக்குள்ளே எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த தண்ணி இழுக்கிற வித்தியாசமே உங்களுக்கு தெரியும். அதை நான் முளைச்சி வரைக்குள்ள அதுவும் வித்தியாசமாக இருக்குதான்ட்டு அதையும் உங்களுக்கு அறிய தர்றதுக்கு. மற்றது நான் இன்னொரு பெரிய சாடியில் நடுறதுக்கு என்னென்னு சொன்னால் அதை இன்னும் பெருசாயே நான் கெதியில் வளர்த்தெடுக்கிறதுக்காக கீழே நான் மண் சட்டியை அடுக்கி வச்சிருக்கிறேன். அதை நான் இப்போ வைக்கல நீங்கள் அந்த சாடியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த கண்டு நான் இதுக்கு முதல் போட்ட காணொலியில சொல்லியிருக்கிறேன், கண்டு ஒருக்கா நட்டு அது 3 வருஷம் ஆகியும் அந்த வச்ச கண்டில் இருந்து தான் தொடர்ந்து முந்திரிகை கொடி மாதிரி வந்து கொண்டிருக்குதுன்றதை விளக்கம் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் புதுக்க புதுக்க வைக்க தேவையில்லை. அது பெரிய கொடியாயே வளர்ந்து வரும், முந்திரிகை கொடி மாதிரி வளர்ந்து வரும். விண்டர் வரைக்கும் கட்டையாக வெட்டி விட்டால் அது சிவற்கரி ஓரம் வைக்க உள்ள இடமா நட்டால் அது தொடர்ந்து நிற்கும். அந்த காணொலியை நீங்கள் பார்க்க விரும்புகிறவர்கள் அதை போய் பார்த்தால் உங்களுக்கு இன்னும் விவரமாக இருக்கு. நாங்கள் அந்த லிங்கை கீழே வச்சு விடுவோம், அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நாங்கள் மற்றது இப்போ நாங்கள் இதை எப்படி வைக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம் மண்ணுக்குள்ள. அன்பர்களே, இப்போ முதல்ல நான் இந்த மண் சாடிக்குள்ள மண் கலவை போட்டுட்டேன். இவ்விடத்தில் நான் எப்படி வைக்க போகிறேன்ன்றதை பாருங்கோ. நாங்கள் முளை வர்றதை காட்டியிருந்தேன். இது இந்த மூள் பக்கம் கொஞ்சம் மேலேயா நிற்க வேணும். இதில் இந்த பின்பக்கம் வெடித்து முளை வந்திருக்குது தானே, இப்படி பிடிச்சு கொண்டு நாங்கள் இந்த முளை வந்த பக்கத்தை மேலேயா இப்படி வைக்கிறோம். வைக்கல இப்படியும் சப்பையாக வைக்கக்கூடாது. இப்படி நாங்கள் ஏன் வைக்கிறோம்ன்றதென்றால் இப்படி ஒரு கொஞ்சம் மண் படுற மாதிரி அமர்த்துறோம். இப்படி அமர்த்திக்கல இந்த இதில் இருந்து கீழே வேர் ஊண்டும். இந்த அடி விரிஞ்ச பக்கம் இந்த பக்கத்தில் இருந்து இதில் வேர் கீழே போக இந்த வந்த முளை மேலே வரும். அப்படியே நாங்கள் ஈரப்பதமாக மண்ணும் இருக்குது, இப்படி நாங்கள் அமர்த்தி விடுறோம். இதில் மற்ற பக்கத்தை பாருங்க, இது இப்படி மேலேயா கொஞ்சம் நிற்கிது. அப்போ தான் இந்த பக்கம் கொஞ்சம் மண்ணுக்குள்ளே அமர்ந்து போகும். இவ்வளோ தாட்டு விட்டது. நீங்கள் இப்படி வச்ச உடனே ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஆனால் கடுமையாக ஊற்ற தேவையில்லை. இதில் பச்சைத்தன்மை ஈரலிப்புத்தன்மை இருக்கிறபடியினால் ஸ்ப்ரே பண்ணி தண்ணியை தெளிக்க வேணும், கடுமையாக ஊற்றக்கூடாது. இப்போ இதில் இப்படி வச்சுட்டேன். இப்போ நாங்கள் அடுத்தது எடுக்கல இந்த மாங்கொட்டை அந்த விதை வெடிச்சிருக்கு பாருங்க, வெளியில் வந்து முளையா வெடித்ததுக்குள்ள இந்த முளை மேல் நோக்கி வருது. இந்த மேல் நோக்கி வர்ற இதை நாங்கள் இப்படி மேலேயா விடணும். இந்த பக்கம் இந்த பகுதி மண்ணுக்குள்ளே போகணும். இந்த பகுதி மண்ணுக்குள்ளே போனோம்னா இதில் வேர்கள் வந்து வேர் உண்டும். எப்படின்றத பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தாக்குறேன், அந்த முளை மேலே வரும்.
இப்போ நான் மூன்றாவது சாடி சொன்ன சாடியை காட்டுறேன். இந்த கீழே இருக்கிறது மண் சாடி. அதுக்குள்ளே நான் இந்த பிளாஸ்டிக் சாடியை வச்சிருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் சாடிக்குள்ளே அரைவாசிக்கு மண் எடுத்துட்டு இதுலேயும் இந்த வெடிப்பு வந்து இந்த பிளவுகளால் மேலே குறுத்து நிற்கிது. இது மேலே நிற்கவும் இது கீழே நிற்கவும் நான் வைக்க போகிறேன். அதாவது மண்ணுக்குள்ளே எப்படி தாக்குறேன்ன்றதை இந்த ஒரு கொஞ்சம் மண்ணோட சேர்ந்து தாட்டா சரி. இது எதுக்காக இதுக்குள்ளே நான் இப்படி வைக்கிறேன்னு சொன்னால் ஓரளவு பெருசாக, அதாவது மூன்று விதமாக வச்சிருக்கிறேன். அந்த சாடியை சாடியோடு அப்படியே கொண்டு போய் நான் சிவர் கரியோடு வைக்கிறதுக்காக அணைவா. அப்போ அதுக்குள்ளே ஓரளவு பெருசாக இன்னும் வளர்த்தெடுத்தால் நான் அந்த சாடியின் அடியே பிறகு நான் 5ஆம் மாதம் வெளியில் கொண்டு வைக்கல, அந்த அடியே ஓப்பன் பண்ணி வெட்டி எடுத்து போட்டு அதை அசையாமலே அதுக்குள்ளேயே நல்லா வேர்கள் வந்து பிணப்பட்டு நல்லா பிளமாக வந்துடும். அதை கொண்டு போய் அப்படியே நல்லா தாட்டு வைக்கிறதுக்கு அந்த வச்ச உயர அளவு அவ்வளவுமே அப்படியே மண்ணுக்கு நான் தாட்டு வச்சால் அது ஒவ்வொரு வருஷமும் அப்படியே வருமன்றதுக்காக ஒரு இடத்தை ஏற்கனவே பிளான் பண்ணியாச்சு. இப்போ அதுக்காக அப்படி வச்சிருக்கிறேன். இது எப்படி என்று சொன்னால், நான் இதுக்கு போட்டிருந்த முதல் சவுட்டை அந்த காணொலியில் அவர் அப்படியே சிவர்கரியோட முந்திரிய கண்டு வச்ச இடத்துலேயே அப்படியே வச்சு, அப்போ இந்த சிவரின் வெக்கையும் இருக்குது, விண்டருக்கு ஒரு பாதுகாப்பும் செய்யலை, வைக்கலும் போட இல்லை, ஒன்றும் போட இல்லை. மற்றது அது தாங்கி பிடிக்கிறதும் பெரிய பாரமும் இல்லை. மெல்லிய ஒரு மரம் இருந்தாலே அல்லது ஒரு சிவரிலேயோ அப்படியே தாவி தாவி இதண்டு நிறைய காயலையும் தருது. மற்றது சிவரோடையும் பிடிச்சு விடக்கூடிய ஒரு வசதியாயும் இருக்குது. சில பேர்கிட்ட நீங்கள் கராஜ் இருக்குதுன்னு சொன்னால் கராச்சிൻ്റെ அந்த சுவரில் வெயில் படுதுன்னு சொன்னால் அதை மண்ணுலேயே அந்த கராச் கரையிலேயே நட்டிங்கன்னு சொன்னால் அதுலேயே 2-3 ஆணி அடித்து நெட்டாக விட்டோ ஏதோ ஒரு வழியிலே அதை பிடிச்சு விடலாம். வீட்டு தோட்டத்துக்கு உரியதுக்கு இப்படி சொன்னேன். நாங்கள் சமர் கார்டனாக இருந்தாலும் கூடவே நீங்கள் இப்படி பெரிய தொட்டியில் வச்சு வளர்த்தெடுத்துட்டு நீங்கள் கொண்டு போய் அப்படியே அடியை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் நல்ல தாழ்ப்பமாக பயப்படாமல் நட்டு விடலாம். மற்றது வீட்டு பால்கனி உள்ளாக்கள், வீட்டு தோட்டம் இல்லை பால்கனி இருக்கிறன்ற நீங்களுமே இப்படி சாடியிலேயே நீங்கள் வச்சு எடுத்து போட்டு வெளியிலே 5ஆம் மாதம் கொண்டு போய் வச்சுட்டு அதுலேயும் பால்கனியில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இப்போ சுரக்காய் மாதிரி பெருசாக ஓடி கொடி பிடிக்காது. ஆனால் நிறைய கொடியின்டைய அளவு சிறிதாக இருக்கும், காயலின்றைய அளவு நிறையவாக இருக்கும். அப்போ இப்படியானது பால்கனியிலையுமே நீங்கள் தாராளமாக நடலாம். எங்கே வைக்கிறதா இருந்தாலும் இப்போவே நீங்கள் இந்த பதத்தில் இப்போ நட்டா உடனே நட்டாதான் நீங்கள் அந்த 5ஆம் மாதம் வர அந்த கண்டை நல்ல ஒரு பலமான கண்டாக்கி போடுவீங்க. அந்தந்த இடங்களில் கொண்டே நீங்கள் அதை வச்சு பலன் பெறலாம். ஏன் இவ்வளவு காயல் இருக்க நாங்கள் இந்த காய் நடணுமென்று யோசிப்பீங்க. இப்போ சுரக்காய் புடோல் எல்லாம் நான் நட்டேனான் தான். ஆனால் அது ஒவ்வொரு வருஷமும் அது புதுக்க புதுக்க நாங்கள் நட்டுக்கொண்டே இருக்க வேணும். ஏனென்று சொன்னால் இது ஏசியனுக்குரிய மரக்கறி, அங்கத்தே காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வரும். இது இங்கத்தே காலநிலைக்கும் பழக்கப்பட்டு ஒருக்கா நட்டால் அது தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்குது. இன்னொரு அன்பர் கூட சொல்லியிருந்தார், நான் இந்த கண்டு வச்சிருந்தேன் 100 காய்களுக்கு மேலியா இருக்குது, அதை நான் விண்டருக்கு கராஜுக்குள்ளே வச்சிருக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். கராஜ் கிணறுக்குள்ளே வச்சிருக்கிறேன், பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறேன், இது கண்டாயம் பாவிக்க சாப்பாட்டுக்கும் பாவிக்கண்டு. மற்றது இதில் சாப்பாட்டுக்கு உகந்ததுன்னு சொன்னால் நாங்களுமே தெரியாமல் இருந்துட்டோமோட்டு நான் தேடி தேடி ஒவ்வொருத்தர் வைத்தியர் மேல என்ன சொல்லினோம் இது ரெண்டு ஆராய்ஞ்ச போது தான் தெரிஞ்சுது இது இந்த பலனை. ஒன்று ஒரு முறை உருவாக்கிட்டா நாங்கள் அடுத்த வருஷம் வரும் வராது பயப்படவே தேவையில்லை, வரும். அதை விட நிறைய காயல். மற்றது இதில் என்று சொன்னால் நிறைய கலோரியின் அளவு குறைவு, நார்ச்சத்தின் அளவு கூடவா இருக்குது. அதனால் இது நாங்கள் கிழமைக்கு 3 தடவை குறைஞ்சது எடுக்கிறதால எங்களுக்கு மாரடைப்பு நோய் வர்றதுல இருந்து நாங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். இதயத்தை நல்ல பிளமா வச்சிருக்குதுன்னு சொல்லப்படுது, இதயம் சம்பந்தப்பட்ட நோய். மற்றது நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கெல்லாம் இது மிக மிக சிறந்தது என்று சொல்லப்படுது. அதாவது பிரஷர் பிபி என்று சொல்லி அந்த சீனி வருத்தக்காரர் நீரிழிவுக்காரருக்கெல்லாம் இது உகந்த உணவு என்று சொல்லி, என்னென்னு சொன்னால் சமிபாரடை. இப்போ சில பேரெல்லாம் இங்கே வெளிநாடுகள் என்று சொல்லாமல் எல்லா இடமுமே இப்போ வர்ற காலங்களில் இந்த கொண்டாட்டங்கள் அது இதுகள் என்று போய் சாப்பிட்டா இரவு லேட்டாக தான் சாப்பிடணும். அது அப்படியே 10 மணிக்கு பிறகு நாங்கள் சாப்பிட்ற எந்த உணவாக இருந்தாலும் உங்களுக்கு ஜீரணம் அடையாது. அது அப்படியே மாச்சத்தா மாறி கொழுப்பாக மாறி அப்படியே வருத்தங்களை தான் கொண்டு வரும். அப்படி சாப்பிட்ற சாப்பாடுகளை இது சாப்பிடுவதன் மூலம், இந்த சௌசௌ சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு அது உடல்ல தேங்கி நிற்கிற கொழுப்பாக இருக்கட்டும் ஃபேட்டாக இருக்கட்டும் அதை கரிய செய்து சமிபாடடைய செய்யுது. மற்றது சில பேரெல்லாம் சொல்லுவீங்கன்னா நல்ல கணக்காக நிற குறைவாக இருக்கும், ஆனால் வண்டி மட்டும் பெருசாக இருக்கும் என்று சொல்லுவீங்க. கை காலெல்லாம் நல்ல மெல்லிசாகி இருக்கும். அது காரணமே அதாவது சாப்பிட்ட சாப்பாடு எங்களோட வயிற்றுல சரியான முறையில் சமிபாடு அடையாமல் அது கொழுப்பாக சேர்ந்து நிற்கிறது, அதையுமே இது போக்காட்டும் என்று சொல்லப்படுது. மற்றது எங்களுக்கு நல்ல கொழுப்பின் அளவை கூட்டும், கெட்ட கொழுப்பை உடம்பில இருந்து அகற்றப்படுது. அப்போ நிறைய முக்கியமான விஷயம் இதில் நிறைய இருக்குது. மற்றது விட்டமின் சி பழங்களில் மட்டும்தான் விட்டமின் சி இருக்குதுன்னு ஒன்று இருக்கிறோம். அந்த பழங்களில் இருக்கிற விட்டமின் சி அளவில் விட கூடின அளவு இந்த காயில விட்டமின் சி இருக்குது. அப்போ அதுவுமே எங்களுக்கு நிறைய உதவி செய்யுது. கலோரியின் அளவு குறைவாக இருக்குது, நார்ச்சத்து கூடவாக இருக்கிறதால மொத்தமாக நாங்கள் பார்த்தா மலச்சிக்கலை போக்காட்டுது, உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை போக்காட்டுது, மற்றது கல்லீரலில் உள்ள ஃபேட்டுகளை இல்லாமல் செய்யுது.
எங்களோட ஜீரணம் ஒழுங்காக்கப்படுது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுறவர்கள் அதில் இருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று சொல்லி இதை நீங்கள் ரேகிள் மேசிக்கு, அதாவது கிழமைக்கு 3 தரம் குறைஞ்சது எடுத்துக்கொண்டு வாங்க. அதுக்காக இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் ஒரு சாம்பாராகவோ ஒரு வதக்கலாகவோ எடுத்து எண்ணெயை ஊற்றி எடுத்தால் நீங்கள் நல்ல பொருளை எண்ணெயை சேர்க்கைக்குள்ள திரும்ப பிறகு நீங்கள் கொழுப்பாக ஃபேட்டாக தான் எடுக்க போறீங்களா. அப்போ எண்ணெயை சேர்க்காம அவிச்சு அல்லது மெதுவாக வதக்கி அல்லது சாம்பாருக்குள்ள போட்டு சேர்த்து சாப்பிட்டு வாங்க. காலை உணவு மதிய உணவாக கூடுதலாக சாப்பிட்டா உடம்பில் உள்ள அந்த கழிவுகளை எரித்து தள்ளிடும் என்று சொல்லி இதுன்ற பலன்களையும் சொல்லியிருந்தேன். எவ்வளோ சத்துகள் இருக்குதுன்றதையும் சொல்லியிருந்தேன். எவ்வளவு ஈஸியாக வளர்க்கலாம்ன்றதையும் சொல்லியிருந்தேன். இது இந்த குளிர் நாட்டிலேயும் வருமா என்று இருக்கின்ற எல்லாற்ற சந்தேகங்களுக்கும் இது ஒரு மறுமொழியாக கிடைச்சிருக்குது. இவ்வளவு நேரமும் நாங்கள் சவுட்டை பற்றி அதன் பலாபலன்கள் வைக்கிற முறை எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை பற்றி கேள்விகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸ்லேயே எழுதுங்க. இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். இது இந்த நன்மைகள் பொதுவாக நிறைய பெரிய பெரிய வருத்தங்களுக்கு கூட இது உதவி புரிகிறது. இதை விட சொல்ல மறந்துட்டேன், கேன்சர் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு கூட மிக சிறந்த உணவென்று சொல்லி வைத்தியர்கள் கூறுகின்றார்கள் என்று சொல்லி இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.